குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வரக்கூடிய சோபகிருத வருடம் தை மாதம் 28ஆம் தேதி 11/2/2024 ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்று 12 ராசிகளுக்குண்டான ராசி பலனை பார்த்துடலாம். மேலும் இன்றைய நாளுக்குண்டான சுப நேரங்கள், இன்றைய பஞ்சாங்க நிலை எப்படி இருக்குது, இன்றைய கோச்சார கிரக அமைப்புகள் என்ன, மேலும் இன்றைய நாளுக்குண்டான ஒரு அற்புதமான ஜோதிட குறிப்பு மூணையுமே இந்த பதிவில் பார்த்துருவோம். இன்றைய பஞ்சாங்க நிலை. இன்றைய நட்சத்திரம் சதய நட்சத்திரம், மாலை 5:39 வரை. இன்றைய திதி துவிதியை திதி, இரவு 9:09 வரை. இன்றைய கரணம் பாலவகரணம், காலை 10:57 வரை. இன்றைய நித்திய நாமயோகம் பரீகம் நாமயோகம், காலை 10:38 வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை 7:30 மணி முதல் 10 மணி வரை, மதியம் 2 மணி முதல் 4:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 12 மணி வரை. இன்றைய நாளுக்குண்டான கிரகநிலை: மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது, தனுர் ராசியில் சுக்கிர பகவான், மகர ராசியில் சூரியன் புதன் செவ்வாய், கும்ப ராசியில் சந்திரனும் சனி பகவானும், மீன ராசியில் ராகு. இந்த கிரகநிலைகளில் தான் இன்றைய நாளானது பிறக்குது. இன்றைய நாளுக்குண்டான 12 ராசி அதிபர்களுக்கும் என்ன பலன் இன்னைக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல்ல மேசராசி. மேசராசிக்கு இன்று எதிர்பாராத செலவுகளும் அலைச்சலும் வருவதற்குண்டான ஒரு சூழலை எடுத்து காட்டுகிறது. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு சம்பந்தமான பயணங்களை முயற்சி செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒரு சாதகமான சூழல் இருப்பதை காட்டுகிறது. தந்தை வழி சொத்து சம்பந்தமான விஷயங்கள்ல எதிர்பாராத சில தொந்தரவுகள் வருமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் மனசுக்குள்ள வந்துட்டு போயிடும். நைட்டு தூங்குறதுக்கு லேட்டாகும், தூங்க தாமதப்படுத்த வேண்டாம். உடலுக்கும் மனதிற்கும் சற்று ஓய்வு அதிகம் தேவைப்படக்கூடிய ஒரு நாளாக பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீராமர் பாத வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்த ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இன்று ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைக்கு உண்டான தீர்வு கிடைக்கணும். அது எந்த வழியில கிடைக்குது அப்படிங்கிறத காட்டிலும் பிரச்சனை தீருதா இல்லையா, உங்களுக்கு உண்டான காரியம் நடக்குதா இல்லையா, அதில் கடைசியில் வெற்றி பெறுறீங்களா அப்படிங்கிறது தான் முக்கியம். நான் ரிசல்ட்டு ரொம்ப முக்கியம் இல்லையா? இன்றைய நாள் அந்த ரிசல்ட் உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்க போகுது. உங்களுடைய காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக போகுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. அடுத்ததான் மிதுன ராசி. மிதுன ராசிக்கு வேலையில் அதிகப்படியான அலைச்சலும் மன அழுத்தமும் வரும். உங்களுடைய காரியங்களை செய்கிறதுல பலவித தடைகள் வரும். ஆனால் இங்கே இன்னும் பெட்டர் அப்படின்னா எல்லா தடைகளையும் உங்களால் தகர்க்க முடியும். இன்றைக்கு ஜெயிச்சு காட்ட முடியும். போராட்டம் தான் இன்றைக்கி, ஆனால் வெற்றி உங்கள் பக்கம். மாமியார் அப்படிங்கிற உறவு கிட்ட மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க, போதுமானது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் கருநீலம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 8. இதுதான் கடகராசி. கடகராசிக்கு தான தர்ம சிந்தனை அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். ஆதரவற்ற நபர்களை கண்டாலே மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத ஒரு ஏக்கம், கவலை. அவர்களுக்கு ஆதரவு தரும் வண்ணமாக இன்றைய நாள் நீங்கள் செயல்படுவீர்கள் அப்படிங்கிறத சொல்லலாம். எல்லா நாளும் முழு ஆதரவையும் தர முடியாது, ஆனால் இன்றைக்கு நீங்கள் அதை செய்வீங்க. தான தர்ம சிந்தனை ஏற்படும். மேலதிகாரிகள் மூலமாக சில அழுத்தங்கள் வரும். தந்தை வழி உறவுகளில் சில கசப்புகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. குலப்பெருமைக்கு பாத்திரமாக இல்லாமல் அதில் சில மாற்றங்களை செய்யணும் அப்படின்னு விருப்பப்படக்கூடிய ஒரு நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் 3. அடுத்ததா சிம்ம ராசி. சிம்ம ராசி இன்னைக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஏன்னா எதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வராதோ அதையெல்லாம் இன்னைக்கு செய்ய தூண்டும். லீகலாக ஒரு விஷயத்தை செய்யலாம்னு நினைப்போம், அது இல்லீகலாக உங்களை கொண்டு போய் விடும். எந்த விதமான மாற்றத்தையும் செய்ய வேண்டாங்கிறேன். மாற்று ஏற்பாடுகளும் செய்யக்கூடாது. மனசு ஒரு நிலைப்படாது. எது உங்களுக்கு ஆகாதோ அதுக்குள்ளதான் உங்கள் மனசு இன்னைக்கு போகும். கவனமாக இருக்க வேண்டிய சூழல். அதீத ஆசை பெரிய நஷ்டத்தை கொடுக்கும். அதுபோல் கண்ணு முன்னு தெரியாமல் ஆசைப்பட்டு ஒரு நஷ்டத்துக்குள்ளே போகிறதுக்குண்டான வழியை நீங்களே தேடிக்க கொள்ளக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு. ரொம்ப கவனமாக இருக்கணும். மேலும் இந்த பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் நம்பர் 1 சிகப்பு, அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. இப்போ கன்னி ராசி. கன்னி ராசிக்கு சுற்றமும் நட்பும் தினம் பார்த்து பேசி பழகக்கூடிய நபர்கள் மூலமாக எதிர்பாராத உதவிகள் கிடைத்தாலும் அவர்கள் மூலமாக சின்ன சின்ன தூற்றுதல்களும் வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கட்டாயம் கன்னிராசி கன்னி லக்னத்தில் பிறந்தீங்க அப்படின்னா இன்றைய நாள் கணவன் மனைவி அனுசரித்து செல்ல வேண்டிய ஒரு சூழல். வியாபாரம் விருத்தியாகும், வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும், அனைத்துமே சிறப்பு. ஆனால் கணவன் மனைவி உறவும் சற்று விரிசலை காணக்கூடிய ஒரு சூழல் உண்டு. கவனமுடன் செயல்பட வேண்டும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததாக துளாராசி. துளாராசிக்கு எதிர்ப்புகளை ஓட ஓட விரட்டக்கூடிய அற்புதமான நாள் இன்னைக்கு. உங்கள்கிட்ட என்ன வேலை சொன்னாலும் அதை வந்து சூப்பராக செய்து காட்டிடுவீங்க. அதை எப்படி செய்கிறீங்க அப்படிங்கிற விஷயம் வேற. ஆனால் செய்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் ஒரு அமைப்பு. கண்டிப்பாக செஞ்சிருவீங்க, வெற்றி உண்டு. எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய நாள். ஆனால் சற்று இன்றைக்கு வேலை பளு அதிகரிக்கும். இது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எல்லாத்தையும் என்னால் செய்ய முடியும்னு சொல்லி போட்டு நீங்களே இழுத்து போட்டுக்குவீங்க. அப்படி ஒரு அமைப்பு இன்றைய நாள் உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. இதுதான் விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு மனசுக்குள்ள 1000 பட்டாம்பூச்சி, 1000 திட்டங்கள், 1000 சிந்தனைகள் உருவாகக்கூடிய ஒரு சூழல். நடைமுறைக்கு சாத்தியப்பட்ட விஷயங்களை நினைப்பதும் நடைமுறைக்கு சாத்தியப்பட்ட விஷயங்களுக்கு திட்டமிடுதலும் நன்மை. மனதிற்கு பிடித்த விஷயங்களை வெளியில் சொல்வதால் தேவையற்ற மனக்கசப்பு நீங்கள் சொல்வரிடமிருந்து உங்களுக்கு பதிலாக பரிசாக கிடைக்கும். கவனமுடன் செயல்பட வேண்டும். குழந்தைகளுடைய உடல் நலனில் அக்கறை வேணும் அப்படிங்கிறது சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 1. இன்றைய நாளுக்கு உண்டான ஒரு ஜோதிட குறிப்பு பார்த்துருவோம். நேற்று பணம் வரும் காலம் அப்படின்னு ஒரு விஷயத்தை பார்த்தோம் இல்லையா? ஸோ அதனுடைய சின்ன எக்ஸ்டென்ஷன் தான் இதை பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, ஒவ்வொருத்தருடைய லக்ன ராசிகளை வைத்து இந்து லக்னம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கணிப்போம். இந்து லக்னம் அப்படிங்கிறது இப்போ ஒரு ராசிக்கும் ஒரு லக்னத்திற்கும் கணிதம் போட்டு பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். சிம்பிளான கணிதம் தான். அப்படி இந்து லக்னம்னு ஒரு லக்னம் இருக்குது. அந்த லக்னத்தில் ஏதாவது ஒரு கிரகம் நின்று தசாபுத்தி நடத்தினாலோ அல்லது அந்த லக்னத்தை பார்த்த கிரகங்களுடைய தசாபுத்தி நடத்தினாலோ கண்டிப்பாக அந்த காலகட்டம் ஜாதகர் மிகப்பெரிய பொருளாதாரத்தை சம்பாதிப்பார். இது மாற்றமே இல்லை. அவருடைய வாழ்நாளில் நல்ல சம்பாத்தியம் பெற்ற ஒரு சூழல் அப்படின்னா அந்த இந்து லக்னத்துடன் தொடர்பு கொண்ட கிரகங்களினுடைய தசாபுத்தியில தான். இந்து லக்னத்திலே ஒரு கிரகம் நின்று நல்லா பலமாயிடுச்சுன்னு வைங்க, கேட்கவே வேண்டாம், நல்ல வளர்ச்சி, நல்ல பொருளாதாரம். 3 கிரகம் இருந்ததுன்னா கோடீஸ்வரன். ஸோ இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் உண்டு இந்து லக்னம். ஸோ இந்து லக்னம் பற்றி உங்களுக்கு விரிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்டில் பின் பண்ணுங்க. கண்டிப்பாக இந்து லக்னத்தை பற்றி தனிப்பதிவாக ஒன்று போடுவோம்.
அடுத்ததா மகர ராசி, சாரி தனுர் ராசி சொல்லல, தனுர் ராசி. தனுர் ராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, உறவுகள் கிட்ட சரியான படிப்பினை கிடைக்கும். யார் யார் நல்லவங்க, யார் யார் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, யார் யார் உங்கள்கிட்ட விலகி இருக்கிறாங்க அப்படிங்கிறத உங்களால் புரிஞ்சுக்க முடியும். உங்களுடைய தனிப்பட்ட திறமையை வளர்த்தி கொள்ளணும் அப்படிங்கிற ஆர்வம் அதிகரிக்கும். ஸோ இதெல்லாமே நல்ல விஷயம். வண்டி வாகனத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 2. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்கு இன்னைக்கு அவ்வளவு தைரியமும் அவ்வளவு உற்சாகமும் அவ்வளவு துணிவும் உங்ககிட்ட பார்க்க முடியும். இன்னைக்கு எதையும் பார்த்துடலாம், சமாளிச்சிடலாம் அப்படிங்கிற முழு தைரியத்தோடு செயல்படுவீங்க. அந்த தைரியம் உங்களுக்கு நல்லதொரு வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக காட்டப்படுகிறது. மாமனார் மற்றும் இளைய சகோதர உறவுகள்கிட்ட கொஞ்சம் இடைவெளி விட்டு பழகுவது நன்மை தரும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் 5. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு இதுதான் பேசணும் அதுதான் பேசணும்னு கிடையாது. ஏதாவது ஒரு டாபிக் கிடைச்சா போதும், பேசிக்கிட்டே இருப்பாங்க இன்னைக்கு. ஸோ அனாவசியமான பேச்சு இன்றைய நாள். அந்த பேச்சுனால் உங்கள் குடும்பத்துக்குள்ள கலகம் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. யாருக்கிட்ட எதை பேசணும் அப்படிங்கிறத யோசித்து ரொம்ப கவனமாக உங்களுடைய வார்த்தைகளை கையாள வேண்டிய ஒரு சூழல் உண்டு. பொருளாதார முன்னேற்றம் உண்டு, வருமானம் உண்டு இன்று. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 6. அடுத்ததாக மீனராசி. மீனராசி கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத கருத்து மோதல்களும் வேறுபாடுகளும் வரும். யாரை நம்புறீங்களோ அவர்கள் மூலமாக தவிர்க்க முடியாத ஏமாற்றத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இன்று உண்டு. ரொம்ப ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டிய நாள். மனதை ஒருமுகப்படுத்தி எந்த ஒரு காரியத்தையும் செய்யுங்க. ஏனோதானோன்னு செய்யாதீங்க. பின்னாடி இன்றைக்கு செய்யக்கூடிய காரியத்தால் பின் விளைவுகள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் வழிபாடு செய்து விட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் 9. உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் பல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.